ஏழை நிலைமையை பாருங்க. குடிக்காட்டுக்கு ஒரு சாவுக்கு வந்தா 2000 ரூபாய் பணத்தை கொடுத்து நீ மாத்திக்கன்னு சொல்லி என்னமோ ஒரு புள்ளைங்க விளையாடுற பேப்பர் நோட்டு மாதிரி கொடுத்து இதை நான் போய் எங்க மாத்துறது, யாருகிட்ட போய் கொடுக்கறது, இதை மூணா நான் போடணும்.
எப்படி மாத்துறது?
என் புள்ளைகளுக்கு இப்ப நாளைக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். இந்த 500 வச்சுதான் அங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
2000
இந்த 500 எப்படி போய் மாத்துறதா? அங்க போய் எழும்பூர் கடையில ஒரு கடையில போய் கேட்டா 2000 நோட்டு நான் பார்க்கவே இல்லைன்னு அந்த கடைக்காரங்க சொல்றான். இதெல்லாம் போய் நான் எங்க போய் சொல்றது? மோடி அரசு நல்லதா பண்ணுது, இது நல்ல முறையில பண்றது. இது அடிமை சும்மா வறுமை கோட்டுல கீழே இருக்கும் பாதிக்கப்படுறான். குபேரன் நல்லா வாழ்ந்துட்டு போறான், அவன் பாட்டு ஏரியில பணத்தை கொட்டுறான், ரோட்ல பணத்தை தூக்கி கிடச்சிட்டு போறான்.
பணத்தை போட்டு கொளுத்துறாங்க.
சார், முத முத எப்ப 2000 ரூபாய் பாத்தீங்க?
இப்பதான் இந்த சாவு மையான கொள்ளையில தான் பாக்குறேன் அந்த 2000 நோட்டை. இதை வச்சு நான் என்ன பண்றது? இதை போய் எங்க போய் யார்கிட்ட கொடுத்தாலும் போய் தெரியலங்கிறாங்க பார்க்க போகும்போது.
என்ன ஊர் நீங்க?
பேப்பர் நோட்டு மாதிரி
நாங்க எழும்பூர் சார்,
எந்த மாவட்டம்?
பெரம்பலூர் மாவட்டத்தை சொல்லியா?
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் எழும்பூர் கிராமத்துல அர்ஜுன தெருவு. மயானம் பணம் ஆக வைக்கிறவன் இவன்கிட்ட போய் 2000 கொடுத்து நான் எங்க போய் இதை மாத்துறது? இதெல்லாம் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதான் புரிஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இதை மாத்துறதுக்கு எனக்கு டைம் வேணுமே. பணம் இருக்கிறோம், பேங்க் போறான், நான் என் அக்கௌண்ட்ல போட்டு எடுத்துக்கிறேன், என் அக்கௌண்ட்ல எடுத்து போட்டு நான் எந்த அக்கௌண்ட்ல போட்டு எடுக்கிறது? பணம் வைக்கிறேன், எத்தனை அக்கௌண்ட் வச்சிருப்பான்? இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லது. ஆனா மகிழ்ச்சி.
ஓகே, நன்றி.
ஆனா மகிழ்ச்சி.
ஆனா மகிழ்ச்சி.